mannar நகரசபை அலுவலகத்தில் புகுந்து நபர் ஒருவர் தகாத வார்த்தைகளில் அரசு உத்தியோகத்தர் ஒருவருடன் முரண்பட்டதுடன் அச்சுறுத்தலும் விடுத்துள்ளதுடன் சகோதர மொழி இனத்தை இழிவுபடுத்தியும் பேசியுள்ளார். mannar நகரசபை எல்லைக்குள் இயங்கி வரும் தனியார் உற்பத்தி நிறுவனத்தின் உற்பத்தி பொருள் லேபிள் தொடர்பில் காணப்பட்ட குறைபாடு தொடர்பில் வழக்கு தாக்கல் செய்வதற்கான நடவடிக்கையொன்றை mannar நகரசபை சுகாதார பரிசோதகர் மேற்கொண்ட நிலையில் குறித்த நிறுவனத்தின் உரிமையாளர் mannar நகரசபை அலுவலகத்தில் புகுந்து அநாகரிகமாக நடந்து கொண்டதுடன் குறித்த சுகாதார பரிசோதகரையும் அச்சுறுத்தும் விதமாக நடந்து கொண்டிருக்கின்றார். அதே நேரம் குறித்த சகோதர இன சுகாதார பரிசோதகரையும் அவருடைய இனத்தையும் குறித்த நபர் இழிவாக கதைத்து அநாகரிகமாக நடந்து கொண்ட நிலையில் குறித்த நபருக்கு எதிராக mannar போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. mannar நகரசபைக்கு புதிதாக நியமிக்கப்பட்ட சகோதர இனத்தை சேர்ந்த சுகாதார பரிசோதகர் mannar பொது சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையுடன் இணைந்து அண்மை காலமாக சுகாதார சீர்கேடுகளுடன் இயங்கி வந்த பல்வேறு உணவகங்கள் மற்றும் நிறுவனங்கள் மீது வழக்கு பதிவு செய்து வருகின்ற நிலையில் அவரை அச்சுறுத்தும் விதமாக குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
19ஆம் ஆண்டு அனுமதி தந்த பிஹெச்ஏ டாக்டர், எனக்கு லைசன்ஸ் தந்த டிஎஸ் பிரதீப், லைசன்ஸ் தந்த கவிராஜ் அக்கௌண்டன்ட் எல்லாம் கோர்ட்ஸுக்கு கொண்டு வா. நான் கதைக்கிறேன். எந்த லேபிளிங் எல்லாமே அங்க இருக்குது. எல்லாம் கொடுத்து தான் எனக்கு லைசன்ஸ் தந்தாங்க. சரியா? ஆஹா, நீ வேற இடத்துல இருந்தா மூஞ்சி உடைச்சு விட்டுருவோம் உனக்கு.
அமைதியா இருங்க. சரி சரி, என்ன சரி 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 சரி
உன்ற உருட்டு பிரட்டுக்கெல்லாம் பயப்படுறாள் கிடையாது நான். ரைட்டா? நான் சுயம்பு.
சுஜம்பு.
உண்ட நீ கதை, நீ டாக்டர்கிட்ட கதை, நான் டாக்டர்கிட்ட கதைக்கிறேன். நீ டாக்டர் இல்ல யார்கிட்டையும் கதை.
நீங்கள் வேணாம், நீங்கள் வியாழக்கிழமை வாங்க கோர்ஸ். நான் கோர்ஸ் என்ன ஜாப் என்ன என்ன
கோர்ட்ஸுக்கு நான் வர்றதுக்கு முன்னுக்கு நீ எனக்கு எந்த புழைய சொல்லு. நீ புழைய சொல்லு முதல், என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லு முதல். உனக்கு தமிழ் தெரியாது, போய் தமிழை படிச்சுட்டு வந்து வேலை செய். நீ எனக்கு சிங்களம் தெரியல, சிங்கள நாயே நாங்க கவனிக்க கணக்கெடுக்க தேவையில்லை. சிங்களம் எனக்கு தெரியாது, எனக்கு தமிழ் மட்டும் தான் தெரியும். இது தமிழ் ஏரியா. நீ போய் தமிழை படிச்சுட்டு இங்க வந்து வேலை செய். ரைட்டா? தமிழை சொல்லு. எனக்கு தெரியாடி பொத்தி கொண்டு போ.
நீங்கள் வியாழக்கிழமை வாங்க கோர்ஸ்.
டேய் போடா போத்தா, நான் வியாழக்கிழமை நான் பாக்குறேன். நீ பிரச்சனையை சொல்லு, என்னண்டு பிரச்சனையை சொல்லு நீ.
சரி சரி, ஒரு ஒப்பிசாலோட காய்க்கும் போய் நீங்க அப்படி ஒரு மரியாதையா
ஆஹா,
அண்ணா இங்க வாங்க, நான் கதைச்ச ரோங் கண்டு இவர் சொல்லியிருக்கிறாரு. போன் பண்ணி அந்த ஒரு மிளகாத்தூளை மட்டும் டேய் நிப்பாட்றா, கட்டாமா.
நீங்கள்
தம்பி இங்க
நீங்க கொஞ்சம் பாருங்க, நீங்க என்ன பொருளை எடுத்திருக்காங்க, என்ன பொருளை எடுத்திருக்காங்க.
அவர் யூனிஃபார்ம்ல நிக்கிறார், டியூட்டில நிக்கிறார். நீங்க வந்து உடுப்பிட்டு
டியூட்டில இருந்தா போ போண்டு அவர் என்ன சொல்லலாது. நான் கதைக்கு தான் நான் வந்திருக்கேன்.
அதுக்காக நீங்க மரியாதை கொடுத்தா கதைக்கணும்.
மரியாதை அவர் என்ன போ போ கோர்ட்ஸுக்கு பாருண்டா அப்படின்லாம் இவர் கதைக்க கூடாது.
போவாண்டு அப்படியெல்லாம் பேசக்கூடாது, சரியா? நீங்க அப்படி கேட்க
இவர் இந்த பிஹெச்ஏ இந்த கக்குஸ் பாக்குறாக்கள் மாதிரி வந்து நடுங்கி கொண்டு நிக்கிறாள் இல்லைன்னா 1 லட்ச ரூபா சாமான் இல்ல, நீ 10 லட்ச ரூபா சாமான் பிடிச்சாலும் அசர்றாள் இல்லைன்னா எந்த பொருளை என்னத்துக்கு கொண்டு வந்தாங்க?
ஆஹா, நீங்கள் நீங்கள் நான் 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 அந்த
நீ உண்ட வேலையை செய். நீ இப்ப யூனிஃபார்ம் இல்லாட்டி கழுத்து திரும்ப உனக்கு.
ஆஹா.
சரி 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 தம்பி, சரி சரி
இங்க வாங்க, ஒரு பொருள் எடுத்தாங்க. இவன் எனக்கு போன் பண்ணா நான் அடமல்ல நிக்கிறேன். உடனே வேண்டாம் அப்படி நான் ஜட்ஜா வச்சிருக்கேன் உடனே வரதுக்கு.
சரி சரி. இப்ப
நான் வரேன்னு சொன்னேன், நான் ரோங்கா கதைக்கிறேன். நான் என்ன, நான் இப்ப வந்து கேளாது, கொஞ்சம் பாருங்க, நான் இப்ப வந்து கேளான்னு சொன்னேன், அது ரோங்கா?
சரி சரி.
அதுக்கு இவர் வேணுமென்று தான் இப்ப சொல்ற பாவம்னு ஒன்று எடுக்க வந்தாராம். நான் கதைச்ச ரோங்கன்றதால எல்லாத்தையும் கொண்டு வந்தாராம். என்னன்னு நீ 50,000 ரூபாய் சாமான கொண்டு வர, அதுல என்ன புல இருக்குன்னு காட்டு. எனக்கு இந்த லேபிள் எல்லாமே லைசன்ஸ் எல்லாமே எனக்கு பிஹெச்ஆல அனுமதி தந்திருக்காங்க.
ඒ ඔයාට ලයිසන් තියනවද නැද්ද කියන මම දන්නේ නැහැ.
சரியா? உனக்கு தமிழ்ல கதை, தமிழ்ல கதை மேக்க வேறது என்ன?
ඒක වැරදි.
சரியா?
තමුසේ එනවකො උසාවියට එන්න තමුසේ.
நீ முதல் நீ எடு, நீ பிஹெச் அந்த 2019ஆம் ஆண்டு வேலைக்கு இருந்த பிஹெச், நீ 2019ஆம் ஆண்டு இருந்த பிஹெச் எனக்கு லைசன்ஸ் தந்த கவிராஜ் அக்கௌண்டன்ட் டிஎஸ் எல்லாரையும் கூட்டிட்டு வா, எனக்கு லைசன்ஸ்.
තමුසේ වැඩ කරපු PHI මම දන්නේ නැහැ. ඒක තමුසේ බලා ගන්න එක. හරි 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 ආ ආ හා හා
அப்ப பைத்தியம் அவங்க, மூளை இல்லாதாக்கள் அவங்க. பிஹெச் எல்லாம் மோடையம் மோடையம் பிஹெச்.
ආ හා
அப்ப எனக்கு லைசன்ஸ் தந்த பிஹெச் மோடையம்.
යන්කෝ පොලිසියට. ඔයා දවස් 14 දැම්මම කෝට්ටු දානවා.
நீ போ, நீ போலீஸுக்கு போ, நீ எங்கேயும் போ, நான் போலீஸ்ல வந்து நான் கதைக்கிறேன்.
යන්කෝ යා නෑ මං ගාව.